அன்னை சரஸ்வதி மாதா உலகிற்கு தாயான வித்யாதேவி அமர்ந்துள்ள ஆன்மீக சூழ்நிலைகள். தாய் ஜகத்மாதா சரஸ்வதி தாமரை மலரில் அமர்ந்திருப்பது இந்த உலகில் பற்றற்று அன்புடன் வாழ வேண்டும் என்பதையும், கையில் ஜபமாலை என்பது ஆன்ம நினைவில் நிலைத்திருந்து பரமாத்மாவை ஜோதியாக நினைத்து வாழ வேண்டும் என்பதையும், கையில் வைத்திருக்கும் ஏடு இறைவன் சிவபெருமானின் ஞான ரத்தினங்கள் என்ற மகா வாக்கியங்களை எப்பொழுதும் தன்னிடம் ஒருவர் நிரப்பிக்கொள்ள வேண்டும் என்பதையும், வீணையை மீட்டும் இரு கரங்கள் வாழ்க்கையில் இறைவனுடைய ஞானத்தைத் தான் முதலில் கடைபிடித்து மற்றவர்களுக்கு சேவை புரிய வேண்டும் என்பதையும், அன்னப்பறவையைப் போல புத்தியால் நன்மை தீமையை பகுத்துணர்ந்து செயல்பட வேண்டும். அன்னப்பறவை பாலையும் நீரையும் பிரித்தெடுப்பதைப் போல ஒருவரிடம் உள்ள குணத்தை மட்டுமே கிரகிக்க வேண்டும், தீய குணங்களை கிரகிக்கக் கூடாது என்பதை குறிப்பதாக உள்ளது. மேலும் மயில் என்பது இறைவனுக்காக வாழ்பவர் இறுதிவரை முற்றிலும் தூய்மையை கடைபிடிக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்துவதாக உள்ளது. இப்படிப்பட்டவர்களே முழுமையான ஞானி என்று உணர்த்துவதற்காக பௌர்ணமி நிலவு காண்பிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் ஆரவல்லி மலையில் அமர்ந்து அன்னை தந்தை சிவபெருமானை நோக்கி தவம் செய்து முக்தியடைந்த காரணத்தால் அன்னை மலைச்சாரலில் அமர்ந்துள்ள நிலையையும் காணலாம். அதனால்தான் குப்த நதியான சரஸ்வதி நதியும் ஆரவல்லி மலைத்தொடரில் சென்று மறைந்து விடுகின்றது என்று ஆராய்ந்து சொல்வோரும் உண்டு. அன்னை சரஸ்வதி தேவியின் பூஜையில் பொறி ஏன் பிரதானமிடம் பிடிக்கின்றது? கலியுகம் என்பது இரும்பு சட்டியைப் போன்றது. இதில் மணல் என்பது தேகத்தையும் அரிசி என்பது ஆன்மாவையும் குறிக்கும். இந்த தேகத்தில் வசிக்கும் ஆன்மாவானது தந்தை ஜோதியான ஈசனின் அக்கினி போன்ற நினைவில் இருக்கும் பொழுது மண் என்ற தேகத்திலிருந்து விடுபட்டு மிக பரிசுத்தமான ஒளியுடையதாகவும் பாவச் சுமைகளற்ற மிக இலேசாகவும் ஆகின்றது. பிறகு இந்த கலியுகம் என்ற இரும்பு சட்டியில் உடல் என்னும் மண்ணிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு இறைவனுக்கு உகந்த பொருளாக மாறி முக்தி நிலையை அடைகின்றது. தாய் சரஸ்வதி தந்தை ஈசனின் ஞான யோகத்தின் மூலம் இந்த நிலையை அடைந்ததால் பொறி அன்னையின் படையலில் முக்கியத்துவம் பெறுகின்றது. வாழ்த்துக்கள்.